எங்கள் தினசரி அப்பம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்ட எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்கப் போகிறார். கர்த்தரால் முடியாதது ஒன்றுமில்லை. அவருக்கு கடினமானது எதுவும் இல்லை. அவரே உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்களை செய்யும்படிக்கு திட்டமிட்டுள்ளார். எவராலும் எதனாலும் அவர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய திட்டமிட்டுள்ள திட்டங்களை எந்த மனித சக்தியாலும் மாற்றவோ தடுக்கவோ முடியாது. பிரியமானவர்களே, உங்களை குறித்தும் உங்கள் குடும்பத்தை குறித்தும் ஆண்டவர் வருங்காலத்திற்கான தரிசனம் வைத்திருக்கிறார். அந்த தரிசனம் ஒரு காலும் பொய்க்காது. நீங்கள் எந்த காரியத்திற்காக தேவ சமூகத்தில் செபித்தீர்களோ அந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் வாய்க்கும்படிக்கு கிருபை செய்வார். விசுவாசியுங்கள். ஆமேன்.